Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோயம்புத்தூர் மாநகரில் கோவை சத்தியமங்கலம் சாலையில் கணபதி டெக்ஸ்டூல் முதல் சரவணம்பட்டி வரை மெட்ரோ ரயில் சேவை பயணப்பாதை திட்டமிடல் தொடர்பாக மெட்ரோ திட்ட இணை பொது மேலாளர் திரு நாகேந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோயம்புத்தூர் மாநகரில் கோவை சத்தியமங்கலம் சாலையில் கணபதி டெக்ஸ்டூல் முதல் சரவணம்பட்டி வரை மெட்ரோ ரயில் சேவை பயணப்பாதை திட்டமிடல் தொடர்பாக இன்று டெக்ஸ்டூல் பாலம் அருகில், கணபதி பேருந்து நிறுத்தம், கணபதி சி எம் எஸ் பள்ளி அருகில் ஆகிய இடங்களில் மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள், கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப ராஜ்குமார் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் மெட்ரோ திட்ட இணை பொது மேலாளர் திரு நாகேந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன், உதவி ஆட்சியர் திரு அங்கித்குமார் ஜெயின், நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் திரு முரளிகுமார், உதவி நகரமைப்பு திட்ட அலுவலர் திருமதி சத்யா உட்பட மெட்ரோ ரயில் திட்ட அலுவலர்கள், நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள், மாநகராட்சி அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கும் எதிர்கால பயண தேவையை பூர்த்தி செய்வதற்கும் தமிழ்நாடு அரசு கோயம்புத்தூர் மாநகரில் மெட்ரோ ரயில் திட்டத்தை அறிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டம் மொத்தம் முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்தை உள்ளடக்கியது. இதன் மூலதன செலவு பத்தாயிரத்து எழுநூற்றி நாற்பது கோடி ரூபாய். கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் முதற்கட்டம் திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை ஒன்றிய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மெட்ரோ திட்டத்தின் நடைமுறைகளை விரைவாக முடிப்பதற்கும் திட்டத்தை செயல்படுத்தும் கட்டத்தில் பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைப்பதற்கும் நிலம் கையகப்படுத்தும் திட்டங்களை தயாரித்தல், பயன்பாடு மாற்றுத் திட்டங்கள், அறுநூற்று அறுபது மேம்பாலத்துடன் ஒருங்கிணைப்பு, ஒருங்கிணைந்த போக்குவரத்து முனையங்களாக ரயில் நிலையங்களின் இணைப்பு போன்ற ஆரம்ப பணிகளை தொடங்கப்பட்டுள்ளன. கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியன்று சென்னையில் மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு சித்திக் அவர்கள் மற்றும் மெட்ரோ ரயில் தலைமை பொது மேலாளர் ஆகியோரை மாண்புமிகு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் ஆகியோர் நேரில் சந்தித்தனர். இந்த கூட்டத்தில் மெட்ரோ ரயில் திட்டத்தினை செயல்படுத்துதல், அதன் காலக்கெடு மற்றும் அதன் முன்னேற்றத்தை விரைவுபடுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை. அதைத் தொடர்ந்து இன்று கோயம்புத்தூர் மாநகரில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்துதல் மற்றும் கணபதி டெக்ஸ்டோல் பகுதியில் அமையவுள்ள மேம்பாலம் ஆகியவற்றிற்கான பணிகள் மேற்கொள்ளும் போது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் மெட்ரோ ரயில் சேவைத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மாநகராட்சி ஆகிய துறை அலுவலர்களுடன் ஒருங்கிணைந்து பணிகளை மேற்கொள்வது குறித்து டெக்ஸ்டோல் பாலம் அருகில், கணபதி பேருந்து நிறுத்தம், கணபதி சி எம் எஸ் பள்ளி அருகில் ஆகிய இடங்களில் மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள், கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் கணபதி ப ராஜ்குமார் முனைவர் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப ராஜ்குமார் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் மெட்ரோ திட்ட இணை பொது மேலாளர் திரு நாகேந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.